சரி
பெருந்திருவாள் என்ற பெயர் எப்படி வந்து பிறகு சொல்கின்றேன்.
சரிம்மா.
இருந்தாலும் அடியே, இந்த பான்மதிக்கு விளக்கம் எப்படி தெரியுமா?
எப்படி?
தன் மகளுக்காக, அதாவது பகலிலே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானுக்கு பெயரோ வான் என்று பொருள்.
ஆ ஆ ஆ ஓ, சூரிய பகவானுக்கு பான் என்ற பொருள்.
உண்மைதான்.
சரிம்மா.
இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய சந்திர பகவானுக்கு மதி என்று பொருள்.
ஆ ஆ மதி உள்ள வேஷம் போடுறாரு
தெளிவாத்தான் சொல்றேன், இரவுல வெளிச்சம் தரக்கூடிய சந்திர பகவான்.
சந்திர பகவான்.
ஆமா, மதி என்று பொருள்.
சரிம்மா. ஆ
அப்படி இரண்டும் தனித்தனியாக இருக்கும் பொழுது பிரகமா பிரகாசமா இருக்கின்றது.
ஆ ஆ
இது இரண்டும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ என்று சொல்லி என் தாயும் தந்தையும் எனக்கு பான்மதி என்று பெயர் சூட்டினார்.
சொல்லி ஆ சரிம்மா என்று பெயர்.
பான்மதி என்று பெயர் சூட்டினார்.
சரிம்மா
பெருந்திருவாளுக்கு விளக்கம் பிறகு சொல்கிறேன்.
சரிம்மா.
அப்படி இருந்த போதிலும் இந்த பான்மதியாகப்பட்டவளை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாம் தசை வினாடி தன் அங்கத்திலே சுமந்து கண்ணே மணியே வருங்கால இளவரசி என்று சொல்லி என்னை பெற்றெடுத்தாரே.
இருந்த போதிலும் ஆ பத்து மாதம் ஆ சுமந்து சொல்லி
என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
அடியே செல்லம் அம்மா, பத்து மாதத்தான் சுமந்தே தான் சுமந்தே. ஐயா, உள்ள கட்டி போயிடும். கண்ணே தங்கம், பத்து மாதத்தான் சுமந்த தாயார சொல்வேனோட முன்னூறு நாள் சுமந்த நான் சுமந்த முன்னூறு நாள் சுமந்து முந்தி தளம் இருந்து அம்மா முந்தி தளம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து. தங்கா, என் தாயார் யார் தெரியுமா?
யாரம்மா?
அம்மா என்ன பத்து மாதம் அம்மா தான் சுமந்த என் தாயாரோ அம்மம்மா ரேவதியா. அம்மா பத்து மாதம் தான் சுமந்த.
பொறுமை பொறுமை. இன்னைக்கு ஆயாவுக்கு புடிங்கிட்டு போறேன்னு போக போகுது.
கண்ணம்மா பான்மதியாக இருந்த போதிலும் அடியே செல்லும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாம் தசை வினாடி தன் அங்கத்திலே சுமந்து கண்ணே மணியே வருங்கால இளவரசி என்று சொல்லி என்னை பெற்றெடுத்தார் அல்லவா?
அம்மா இருந்த போதிலும் பத்து மாதம் முன்னூறு நாள் தசை வினாடி சுமந்து சொல்லி
என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரம்மா?
கண்ணம்மா, என் தந்தையாரோ பலராமமூர்த்தி,
நான் ஓ உன் தந்தையாரோ பலராமமூர்த்தி, தந்த
உண்மைதான். என் தாயாரோ ரேவதி அம்மாள், உண்மைதான்.
உன் தாயாரோ ரேவதி அம்மாள். பலராமமூர்த்திக்கும் ரேவதி அம்மாவிற்கும் தாங்கள் ஒண்டி ஒருவேளை பிறந்தீரா?
மூர்த்திக்கும் ரேவதி அம்மாளுக்கும் கண்ணம்மா மாலைக்கு ஒரு குலை போல அவர் அங்கத்துல சுமன்று பெற்றெடுத்த அள்ளி செல்வம் ஒரே ஒரு பெண் குழந்தை இந்த பான்மதி நான் மட்டுமே.
அம்மா ஆ ஆ ஆ ஆ ஓ தாங்கள் ஒண்டி ஒருவளே.
உண்மைதான் கண்ணம்மா.
சரிம்மா. அம்மா ஆ
அப்படி இருந்த போதிலும் ஒரே ஒரு பெண் குழந்தை நமக்கு என்று சொல்லி அள்ளி செல்வமாக என்னை வளர்த்தி வாரம் செய்தார்.
சொல்லி ஆ சரி.
எப்படியெல்லாம் வளர்த்தி வாரம் செய்தார் தெரியுமா?
எப்படிம்மா?
அடியே, இதோ எங்க பாதையில நான் நடந்தா, எங்க பாதையில நான் நடந்தா என் பாதமெல்லாம் மண்ணாகும் என்று சொல்லி தங்கத்தால தகடு போத்தி அது மேல் நடக்க வைத்தார்கள் பார்த்தார் என் தாயும் தந்தையும்.
ஆ ஆ நீ நடந்தா சொல்லி ஓ தங்கத்தால தகடு போத்தி.
உண்மைதான்.
சரிம்மா.
அது மட்டுமல்ல, அடியே வீதியில நான் நடந்தா, எங்க வீதியில நான் நடந்தா என் விரலெல்லாம் மண்ணாகும் என்று சொல்லி என் தாயும் தந்தையும் வெள்ளியால தகடு போத்தி அது மேல நடக்க வைத்தார்கள் பார்த்தார்.
ஆ ஆ ஆ சொல்லி ஆ ஆ ஓ பாதத்தில் மண்ணு படும்னு சொல்லி.
உண்மைதான்.
சரிம்மா.
அது மட்டுமில்லையடி கண்ணம்மா, விளக்கென்ன விளக்கு வைத்தார் வினை வந்து சேரும் என்று தன் மகளுக்காக, நல்லெண்ண விளக்கு வைத்தார் நலுக்கு வந்து சேரும் என்று தங்கத்தை தான் உருக்கி என் தாயும் தந்தையும் எனக்காக தங்கத்தை தான் உருக்கி தனிகான்றம் ஏற்றி வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஓ தங்கத்தை உருக்கி.
தங்கத்தை உருக்கி விளக்க வச்சாங்க தன் மகளுக்காக.
சரி சரிம்மா.
கண்ணம்மா, அப்படி அள்ளி செல்வமாக ஒரே ஒரு பெண் குழந்தையாக நான் பிறந்து வளர்ந்து ஈரெட்டு பதினாறு வயது தக்க மங்கையான உடனே கண்ணம்மா என்னம்மா போக போற போயிட்டு வா.
ஆ ஆ ஆ பிறந்து வளர்ந்து ஆ அம்மா
அடியே தக்க பதினாறு வயது மங்கை என உடனே செல்லம்.
அம்மா. ஏ ஓய் ஏ அம்மா.
அடியே கண்ணம்மா.
சினுங்குறாடா.
அடியே அடியே செல்.
ஓய்
அதான கேட்டேன், அவன் நெளியும் போதே பேண்ட கட்டினான்.
கோவிந்தா கோவிந்தோ.
கோவிந்தோ.
இல்லண்ணா, நெளியும் போது வாயம் நல்லா சரி
ஏன்டா ஏன்டா என்னடா ஆச்சு?
உனக்கு நெருப்பு எடுத்துக்கிடுச்சு
பிள்ளை அதுக்குத்தான் சமைஞ்சு போயிட்டா.
அடியே செல்லம் கண்ணம்மா.
பாருமா.
ஏம்மா இப்போ இங்கே அடிச்சுவிட்டு அப்புறம் வந்து யாரத்தை பிடிச்சிக்கிட்டு வா.
ஓய் ஏ போக மாட்ட போற.
ஏண்டா ஏம்மா அங்க ஒண்ணு இல்லம்மா, ஊம கொஞ்சம் தீசோடு தாம்மா.
ஓய் பாவம் பாவம்.
ஏ போக மாட்டேன், வந்து பார்க்குறியா?
அடியே தங்கம்.
ஓய்
அப்படி இரண்டு பதினாறு மங்கையான உடனே கண்ணம்மா எனக்கு ஆகி போச்சுடி.
ஏ ஓய் அட கடவுளே,
யார ஓடுற ஓடுற
அதுக்குத்தான் அதுக்குத்தான் அப்பவே சொன்னான் தானே,
ஆ
ஏன்
இந்த பிள்ளைக்கு கோழிக்கறி போடாதீங்க, பாதியில இப்படித்தான் பண்ணுவான்.
போடாதீங்க
இந்த புடி
போ.
எதுக்குடா?
போ போ, அண்ணன் கழுவிட்டு வந்துரு போ.
எங்க போய்?
நான் வெங்காய காடு தான் பின்னாடி ஆகி போயிருச்சு.
எதுக்கு?
நீ
ஏய் எனக்கு ஆயிடுச்சுடா அண்ணே.
என்ன ஆயிருச்சு?
எனக்கு கண்ணு ஆளாயிருச்சுடி.
கண்ணாலமா?
ஆ
இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆயிருக்குமா கண்ணாலம்?
என்னது? ஐயோ அது இல்ல.
ஆ ஓய் ஐயா, இது புடி இப்படி இது புடி இப்படி.
அடியே மன்னவாரு
போடுற பிரியா.
வா சாமி, வா சாமி தான். ஆ வாரிவிட்டு சாமி மன்னவாரு.
எதுக்கு?
நீ
ஆட உங்க வீட்டுல விடிகால பணம் விழுவ முடியும் என்ன அப்படி?
யார் கை கொடுக்கறது? நான் எங்க இருக்கிறேன்னு.
அடியே அதுலடி என் பிரஷரு.
ஓய் பெருசர் மாத்திரை போட மாட்டியா?
மறந்துட்டான்.
அட தாயடி அது இல்லடா.
ஏய்
கண்ணுக்கேத்த கிணவாளன்,
கனவாளன்.
யாரு?
தோளிற்கேத்த துணவாளன்.
ஆ
ஏய்
எனக்கு திருமணம் ஆயிடுச்சுடி.
அட கடவுளே,
ஏன்டா அப்படி?
இதுக்கு தான் இந்த நடி நடிச்சுக்கிறா.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆம்பளை மணிப்பரிசுவாயா?
ஏய்
பக்கத்தை வராதா வேணுமே.
ஏப்பா
ஏமா
நான் நான் ஐயப்பன் கோயில் பூச்சேரி
ஐயப்ப கோயில் போச்சு.
பாவம் பாவம்.
பக்கத்தை வரக்கூடாது.
அடியே மாடு நேரமா அவலாசனுக்கு,
ஓய்
ஆமா
ஏய் ஏய்
மனைவி நேரமா புண்ணியவனுக்கு, அது போல மன்னவன் நேர்ந்தார் எனக்கு.
ஆமாம்மா,
ஏய்
உனக்கு கழுத புண்ணுன்னு வச்ச மாதிரி.
ஆமா
ஏய்
கண்ணுக்கேத்த கணவாளன்,
ஏ
ஏய் ஏய்
தோளிற்கேத்த துணவாளன்.
துணவாளன்.
உண்மைதான்.
ஏய்
என் மன்னவர் கட்டிய தாலி மாறு மட்டும் தொங்குது.
சரி,
என் புண்ணியவான் கட்டிய தாலி அப்பா
முண்டை முட்டை தொங்குறமே.
ஏய் பூமிய பார்த்து
பூமியை பார்த்தாயா?
பூமியை பார்த்து தொங்குது.
ஏ
ஏய் ஏய் ஏறு.
அப்படி என் மாலை மனம் முடித்த என் கணவர் யார் தெரியுமா?
சத்தியமா கல்யாணம் போச்சா?
ஆமாடி. ஓய் போக மாட்டேன். அடியே
ஆ
ஏய்
என் மன்னவரின் பெயரை நினைத்தார்
ஆ
ஏய்
சர்க்கரை பந்தலிலே தேன் மாறி பொழிது,
ஏய்
பொழுது
அது நழுவி நம் நாவிலே விழுந்தார்,
அது நழுவி அப்படியே அது பியில உளுந்தா
ஏய்
நெய்யிலே விழுந்தார்.
விழுந்தா.
நெய்யில.
எவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்குமோ அவ்வளவு ஒரு மன சந்தோஷம் என் கணவன் பெயரை நினைக்கும் பொழுதே எனக்கு.
ஆ
ஏய்
சரி சரி, யாருங்க உங்க கணவர்?
யார் தெரியுமா?
யாரு?
அடியே செல்லம்.
ஓய்
அம்மா மாலை முடித்த மன்னர் என் மன்னவர பேர் உரைப்பே சுந்தரமே.
அப்படியே.
அந்த மாலை முடித்த மன்னர் மன்னவர பேர் உரைப்பே. ஐயா தாலி தரித்தவர் தயாளனா பேர் உரைப்பேன். சரி சரி. தாலி தரித்த மன்னே என் தயாளனா பேர் உரைப்பே சுந்தரமே. அவன் மாலனா அம்மா மனமுடித்த மன்னவர அம்மம்மா திருராஜே
அப்படியே.
அம்மா மாலை மூடித்த மன்னர்
பொறுமை பொறுமை
தங்கம்.
சாமி.
அடியே, என் கணவன் பெயரை சொன்னல, உனக்கு தெரிந்தது என்னடி?
ஓய், ஆ எங்கம்மா நீயும் நானும் வந்தது பாருங்க, காட்டுன்னு காட்ட மாட்டேங்கிறிய.
என்னத்த அடியே கண்ணம்மா, இதோ தேசமோ ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கும் எட்டோன் சக்கரவர்த்தியாக வழங்கக்கூடிய ஏ எட்டோன் சக்கரவர்த்தி உண்மைதான், சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய வெங்கலம் சரிகரம் அளித்த யாருக்கும் செலவு வழங்காத அறவக்கூடிய துரிய மாமன்னனையே நான் மாலை மனம் முடித்தேன்.
அதுதான். ஓய் ஓய், ஆ ஐம்பத்தாறு தேசம். ஆ எட்டோன் சக்கரகத்தியா சக்கரவர்த்தி. ம் ஆ படிச்ச ஆ அரவக்குடி துரிய மாமன்னனே, அரவக்குடி துரிய மாமன்னனே மாலை முடி மனமுடித்து முடிந்து ஆ
உண்மைதான், மாலை மனம் முடித்து இதோ எங்களுடைய இல்லாச இல்லத்திற்கு அரண்மனைக்கு நான் வரும்பொழுது உண்மைதான், பான்மதி என்ற பெயர் தாய் நன்றி வைத்த பெயர்.
ஆ வரும்பொழுது ஆ சரி.
இதோ பெருந்துருவால் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
ஆ எப்படி?
எப்படி?
துரிய மன்னனை மாலை மனம் முடித்து எங்கள் அரண்மனைக்கு வரும் பொழுது நூறு பேத்துக்கு ஐம்பத்தாறு பேத்துக்கு எட்டோன் சக்கரவர்த்தி வெங்கலம் சரிகரம் அளித்த துரியோத மன்னனை மாலை மனத்து மனம் முடித்திருக்கிற பான்மதி, இதோ இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டிற்கும் இந்த வீட்டிற்கும் பெயர் வாங்கி தர வேண்டும் அப்படி என்று சொல்லி பெயர் வாங்கி தருவாள் பெருந்துருவாள் என்று பெயர் சூட்டினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நாட்டிற்கும் ஆ ஆ சொல்லி ஓ பெயர் வாங்கி தருவாள் பெருந்துருவாள்.
பெருந்துருவாள் என்று என் மாமையாகப்பட்ட யாரு காந்தாரியும் என் மாமனாரும் சேர்ந்து எனக்கு இந்த பெயரை வைத்தார்கள்,
ஆ ஆ யாரு? ஆ ஓ மாமனார் மாமியார் வச்ச பேரு.
பெருந்துருவாள் என்ற பெயர்.
சரிம்மா.
இருந்த போதிலும் அப்படி துரியோதன மா மன்னனை மாலை மனம் முடித்து கண்ணம்மா அடியே இருவரும் இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு உண்மைதான் சுபசேமத்தோடு வாழ்ந்தாலும் எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை பட்டம் கட்டி ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தையும் உரம்பரைக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தையும் உண்டு.
ஆ மாமன் முடித்து அம்மா ஓய் ஆ ஈடு போட்டு ஆ வாழ்ந்தாலும் ஆ ஆ ஏ சாமி, உனக்கு குழந்தை பிறந்துருச்சா?
ஆமாடி,
நானும் கொழுப்பு அடைச்சிருக்கும்னு நினைச்சேன்.
டேய் டேய், கொழுப்பு எங்கடா அடிக்குது?
எதுக்கு
அங்கட்டா.
சரி.
அடியே, எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை பட்டம் கட்டி ஆள்வதற்கு இலக்கினகுமாரன் என்று சொல்லக்கூடிய
ஓய் ஆ ஆ என்ன குமாரன்?
இலக்கினகுமாரன் உண்மைதான், எட்டு தளத்தையும் ஒன்றாக செலுத்தக்கூடிய ஏய் என்னுடைய மகனோ இலக்கினகுமாரன்
இலக்கின குமாரன். சரி. ஆ ஓய் ஓ எட்டு ரதத்தையும் ஒன்னா சேர்த்து ஓட்டுவாரு.
உண்மைதான்.
சரி சரி.
அது மட்டுமல்ல, உரம்பரைக்கு என்று சொன்ன அல்லவா, என்னுடைய பெண் குழந்தையோ லட்சுமணா தேவி.
ஆ ஆ ஆ ஓ உரம்பரைக்கு வந்தவன் லட்சுமா தேவி.
ஏய் ஏ கோமாளி விட்டு பையனா அங்க ஆடுறாவே
எட்டு ஆ பட்டத்தேரா?
எட்டு பட்ட தேரா?
ஏங்க அந்த நீ வைக்கிற மாதிரி சொர்க்கரதம் இல்லைங்க இது. செத்து போனது கட்ட தேர சொல்றாங்க.
என் மகளுடைய பெயரோ லட்சுமி என்று சொல்லக்கூடிய லட்சுமணா தேவி.
ஆ லட்சுமணா தேவி.
உண்மைதான் கண்ணம்மா.
சரிம்மா. அம்மா இருந்த போதிலும் வரலாறு.
அப்படி இருந்த போதிலும் இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
ஆ
இருந்தாலும் நீ வந்த நோக்கம் என்ன?
ஏய்
ஏமா உங்க வீட்டு கணவர் அழைத்தாரம்மா?
ஓய்,
ஏய்
என் கணவரா?
இல்ல பக்கத்து வீட்டுக்காரு.
என் மன்னவர் அழைத்தாரா?
ஆ
என்னத்துக்கு இந்த நேரத்தில் கூப்பிட்டுருப்ப அப்படி?
அதானே
ஏமாங்க வா.
ஓய்,
இந்நேரத்தை எது கூப்பிட தெரியாதா?
மண்டையில கொஞ்சம் கொஞ்சம் மூளை இருக்குதா?
ஏய்
எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்காகத்தான் இருக்கணும்.
எதுக்கு முன்ன பின்ன ஆ?
இல்லடி, இதுக்காகத்தான் இருக்கணும்.
கரெக்டா புரிஞ்சு.
இல்லம்மா அதுக்கு தான்
எதுக்கு?
அதுக்கு தான்.
அதுக்கு.
இல்லடி, இளம்பலையில போய் ஒரு பட்டு சீலை எடுத்து கொடுக்க கேட்டேன், எடுத்து கொடுக்க சொல்லி ஒண்ணு அதுக்கா இருக்கணும், இல்லைன்னா இந்த சிலிமான இடுப்புக்கு ஒரு ஒட்டியான கேட்டேன்.
ஆ ஆ புண்டை
வாப்பா.
டேய் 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 ஏடா மண்டையில அடிக்க மாதிரி சொல்றான்.
வேற ஏம்மா என்ன பைத்தியமா?
ஏன்டா
நைட்டு பன்னெண்டு மணிக்கு எது கூப்பிடுவோம் ஒரு ஆம்பளை?
ஏய் எதுக்கு சொல்லுவாரு?
எதுக்கு?
இங்க வா, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கதவை சாத்தி
எப்படி தாயே போடா.
என்னயாயா என்னயா ஒன்றும் தெரியாத பொம்பளையாக்கிறனால கொண்டு போய் என் வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்தினா என் வாட்டி கண்டுக்குவா.
நான்லாம் எங்க மொ என் பொண்டாட்டிலாம் நிற்கிறேன் வீர் வீர்னு தான்
எதுக்கு
நீங்க ஓடி போயிருந்தீங்க.
தெரிஞ்சுக்க.
என் கணவர் பார்க்க வேண்டும் அல்லவா?
வா போலாம்.
சுவாமி நாதா மன்னா. சுவாமி.